Welcome back to FilmFlick. இன்னைக்கு நம்ம கூட உரையாடுறதுக்கு சீனியர் ஜேர்னலிஸ்ட் sabitha joseph இருக்காங்க. Hello sir.
Sir, சொல்லுங்கள் சார்.
இப்போ செப்டம்பர் ஃபிஃப்த்து வந்து goat ரிலீஸு. ஸோ அதுக்கு இன்னும் ஆடியோ லான்ச்சே வைக்கல. அது ஏன் vijay தான் வந்து அதை கேன்சல் பண்ணாருன்றதை சொல்கிறாங்க.
இல்லை இல்லை, ஆடியோ லான்ச்னா அவர் ப ஒரே நேரத்தில் எல்லா விஷயமும் பண்ண வேண்டாம்னு பார்க்குறாரு. கட்சியை அறிமுகப்படுத்தணும், அப்புறம் ஆடியோ லான்ச் அறிமுகப்படுத்தணும், அப்புறம் வந்து மாநாடு நடத்தணும், அப்புறம் நாலு மண்டலங்களில் வந்து மாநாடு அந்த மாநாட்டுடைய தொடர்ச்சியை இது பண்ணி ஆகணும்.
ம் ம்
இதெல்லாம் இருக்கும்போது நீங்கள் வந்து க படம் ரிலீஸ் பண்ணி ஆகணும்.
ம்
இப்படி இருக்கும்போது உங்களுக்கு எல்லா விஷயமும் ஒன்றா சேர்ந்து வரும்போது அதுக்கு வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெரியும், பெருசாக தெரியாது.
ம்
மாநாடுனா மாநாடை பற்றி, கட்சியை பற்றி தான் பேசுவாங்க. அந்த கேசட் இல்லையே, கேசட்டை பற்றி அந்த படத்தை பற்றி தான் பேசுவாங்க.
ம்
அதனால் உங்களுக்கு இந்த இதெல்லாம் எல்லாமே சேருங்கிறனால இப்போதைக்கு இது வேண்டாம், ஸ்ட்ரைட்டாக படம் ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விட்டாச்சு.
சார், கோட்டோட எக்ஸ்பெக்டட் டேர்ன் ஓவர் எவ்வளோ நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, அது படம் ரிலீஸ் ஆன அன்றைக்கி முதல் நாள் தான் தெரியும். உங்களுக்கு என்னென்னா, சில படங்கள் வந்து ஹையாக போயிடும், சில படங்கள் வந்து வெளியே சொல்லுவாங்க ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்குது, மூணு மணி நேரம் இருக்குது.
ம்
அவர் எப்படிய வெங்கட் பிரபுடைய படம் சில இடங்கள் கா கலகலப்பாக இருக்கும். அப்புறம் ஒரு யார் யாரோ நடிச்சிருக்காங்க, நிறைய ஆட்கள்லாம், மோகன் நடிச்சிருக்காரு, பிரசாந்த் நடிச்சிருக்காரு, அப்புறம் வந்து டோனி நடிச்சிருக்காரு, இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்கன்னு சொல்லும்போது ஓவரான ஒரு பில்டப் இருக்கு இல்லையா?
ம் ஓகே.
சரி, இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க, அந்த ரசிகர்கள்லாம் வரணும், வந்தாகணும். அதெல்லாம் வந்து அத்தனை பேர் வந்து அவருடைய ஆடியன்ஸை ஏற்றுக்க மாதிரி இருக்கணும். அதெல்லாம் வரும்போது தான் உங்களுக்கு வந்து அது ஓவர் நைட்டில் ஒரு முதல் நாளே தெரிஞ்சிடும், இது எவ்வளோ எப்படி தாங்குமா தாங்காதா அப்படின்னு.
ம் ஓகே.
ஒரு மூணு நாளில் போகும்போது உங்களுக்கு நூ நூறு கோடி ரூபா வந்துடும் மூணு நாளில். சில நேரம் இதை வந்து உல உலகம் பூரா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் நிறைய வரும்.
ம் ஓகே.
சில படங்கள் வந்து கொஞ்சம் இப்போ வந்து தங்கலான பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளுக்கு பிறகு தான் நூறு கோடின்னு சொல்லியிருக்காங்க. அது அத்தனைக்கும் பேன் இண்டியா படம் தான்.
ம்
இதுவும் ஏறக்குறைய உங்களுக்கு பேன் இண்டியா படம் இல்லை, ஆனால் வந்து எல்லா நாட்டிலையும் ரிலீஸ் பண்ணுறாங்க ஒரே நேரத்தில், தெலுங்குல, தமிழில், மலையாளத்தில் எல்லாம்.
ம் ம் ஓகே.
அதனால் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு நூறு கோடி கலெக்ஷன் பண்ணி ஆகணும் முதல் ஒரு நாள் பண்ணுமாங்கிறது அதை பொறுத்து தான்.
ம் ஓகே.
அன்றைக்கி அந்த படம் எப்படி இருக்குன்னு பொறுத்து தான் மக்கள் அன்றைக்கே வந்து ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
vijay அஜித்துடைய ரசிகர்கள் ஆரம்பிச்சாங்க, சரியில்லை அப்படின்னு கழுவி ஊற்ற ஆரம்பி ஒரு சைடாக கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிருவாங்க.
ம் ம்
அதனால் நீங்கள் படம் எப்படி இருக்குங்கிறத அன்றைக்கி தான் தெரியும். அந்த படம் பார்த்துட்டு தான் அது கலெக்ஷன் ஏறுமா இறங்குமா, அல்லது இது வந்து இன்னும் கொஞ்சம் இது இதுக்காக இன்னும் கொஞ்சம் இது வந்து ஒரு ஓ இன்னும் கொஞ்சம் பப்ளிசிட்டி பண்ணி கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியும்.
ம் ஓகே சார், இப்போ நீங்கள் எம்எஸ் தோனி வந்து கேரக்டராக உள்ளே இருக்காருன்னு சொன்னீங்க. எதாவது கேரக்டர் உங்களுக்கு தெரிஞ்ச ரிவீல் பண்ண முடியுமா?
இல்லை இல்லை, அவர் சும்மா அந்த இதுக்காக கொண்டு வர ஒரு ஒரு கிரிக்கெட் டீம் ஒன்று இருக்கும். அந்த டீமுக்கு வந்து இவர் வந்து சும்மா ஒரு நடுவராக வந்து வர்ற மாதிரி எனக்கு கொண்டு வருவாங்க.
ஓகே.
அது படம் முழுக்க வர மாட்டேன், சும்மா ஒரு ரெண்டு சீன் ஒரு சீன் வந்து அவர் ஏதாச்சும் ஒரு சில கருத்து சொல்கிற மாதிரி சொல்லிட்டு போவாங்க.
ஓகே. ஓகே.
அதுக்காக தான் உங்களுக்கு வந்து எல்லோ காஸ்டியூம் எல்லாம் இவர் போட்டிருந்தார், நம்ம பிரேம்குமாரும் வெங்கட் பிரபுலாம் போட்டிருந்தாங்க. அது அந்த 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 சீனுக்காக தான் வச்சுருப்பாங்க.
ம்
ஏன்னா அவர் வந்து அந்த எல்லோ தானே அவருடைய பேச்சு, அதுக்காக அந்த இது பண்ணியிருப்பாங்க.
ம் சார், தோனி மாதிரி அஜித்தும் உள்ள கேரக்டராக இருக்காங்களா?
இல்லை சொல்கிறாங்க, இவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க சில பேர். அதாவது நீங்கள் சில பேர்கிட்ட கேட்டிங்கன்னா இந்த படத்தோட கதை என்ன, ஒவ்வொருத்தர் ஒரு கதை சொல்லுவாங்க.
ம்.
இந்த கதை இப்படி தான், இப்படி தான், இப்படி தான், இப்படி தான். ஆனால் படம் வரும்போது தான் தெரியும் உங்களுக்கு இந்த கதை என்னன்னு.
தெரியும்.
இது அதே மாதிரி இன்னார் வர போகிறாங்க, இன்னார் வர போகிறாங்க, ஓவரான ஒரு இது சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ரசிகர்களும் சரி, அஜித்துடைய ரசிகர்களும் இதில் வந்து பார்க்கணும் அப்படின்னு ஏற்படுத்துகிற ஒரு பிம்பம் தான்.
ம். ம்.
அதை வருவாரா இல்லைன்னு தெரியல. அவர் வரமாட்டார்.
ம்.
பெரும்பாலும் வந்து உங்களுக்கு சாதாரண ஏதாச்சும் ஒரு ப்ரொமோஷனுக்கே வரமாட்டார் அவர்.
ம்.
நடிகர் சங்கமே வந்து ஃபாரினில் வந்து கலை நிகழ்ச்சி நடத்தும்போது நான் போகல, பொது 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 வெளிக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ம். ம்.
அதுக்கான தே பணம் எவ்வளோ செலவாகும் சொல்லுங்கள், நான் கொடுத்துறேன்னு சொல்லிட்டார் அவர்.
ம்.
அதனால் அந்த மாதிரி வந்து பொதுவான விஷயம். அதே சமயத்தில் அடுத்தவருடைய படத்தில் இவர் வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது.
ஓகே.
இல்லை, அது வரணும்னா அவருக்கு ப்ரொமோஷன் பண்ண மாதிரி தான். அவர் ஏன் பண்ண போகிறாரு?
ம்.
அவர் அவசியம் இல்லை.
ம்.
ஏன்னா ஒரு ஒரே ஒரு படத்தில் ராஜாவின் பார்வைங்கிற படத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தாங்க.
ம்.
அப்போ ரெண்டு பேரும் வளர்ந்து வர காலகட்டம், ரெண்டு பேருக்கும் பெருசாக மார்க்கெட் இல்லை, அதனால் சேர்ந்து நடித்தாங்க.
ம். ம்.
இப்போது அந்த மாதிரி கிடையாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்தனி மார்க்கெட் இருக்குது.
ம்.
அதனால் ஒரு அவர் வருவாரா அப்படின்னு சொல்ல முடியாது. மேபி யாராவது வர்ற மாதிரி இவங்களாம் கிரியேட் பண்ணலாம். இல்லை, சில நேரங்களில் சில படங்களில் ஆட்கள் வருவாங்க, நம்ம இதெல்லாம் பண்ணிடுவாங்க.
ம். ம்.
ஸ்ரீதேவியும் கமலும் ஒரு படத்தில் வந்து ஆர்சி சக்தி சொல்லியிருப்பார், கால்ஷீட் கொடுத்துட்டாங்க, வருவாங்க வருவாங்க, கடைசி வரைக்கும் வரல.
ம். ம்.
ஆனால் படத்தில் அவங்க இருக்கிற மாதிரி சீன் இருக்கும்.
ஓகே.
இப்போ அதுக்கு பிறகு ஒரு ப ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சுட்டு சும்மா டம்மி ஆட்களை வச்சு நான் பண்ணேன், கமல் கிடையாது அது, அவர் கமலுக்கு நேரம் கிடையாது, ஸ்ரீதேவிக்கு நேரம் கிடையாது, சும்மா டம்மியை ஒரு தூரத்துலேருந்து ஒரு கமல் மாதிரி ஒரு பில்டப் பண்ணி இது பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருப்பார் ஒரு படத்துக்கு.
ம். ம். ஓகே. ம்.
அந்த மாதிரி செய்யலாம்.
இருக்கலாம்.
ஆனால் ப பண்ணவும் மாட்டாங்க, அவருடைய அனுமதி இல்லாமல் அப்படி பண்ணவும் கூடாது, பண்ண மாட்டாங்க.
ம்.
வருவாரா தெரியாது, கண்டிப்பாக வரமாட்டாருங்கிற மாதிரி எனக்கு தோணுது.
ம். சார், இப்போ அடுத்த ஹெச் வினோத் படத்தில் ஃபுல்லாக பாலிடிக்ஸ் பற்றி தான் பேசுகிறதா சொல்லியிருக்காங்க. அதில் விஜயகாந்தோட சன்னுக்கு வந்து ஒரு ரோல் இருக்குன்னு சொல்கிறாங்க.
விஜயகாந்த் சாருக்கு பல பேர் ரோல் தரேன் ரோல் தரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் யாரும் படம் தான் இன்னும் எடுக்கலை.
ம்.
இதுக்கு முன்னே இவர் சொல்லிட்டார்ல, நம்ம ராகவ லாரன்ஸ், அவரை வச்சு ஒரு படம் பண்ண போகிறேன், அவருக்கு ஒரு பெரிய ரோல் வச்சுருக்கேன்றாரு.
ஆமா. ம்.
இன்னும் அவர் ஷூட்டிங் ஆரம்பிக்கல, எந்த படம்னு சொல்லவும் இல்லை. இப்போ இதில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த விஜயகாந்தை பயன்படுத்துகிறாங்க, அந்த அரசியல் இந்த படத்தில் எல்லாம் இது பண்ணியிருப்பாங்க.
ம். ஆ.
அதுக்காக வந்து உங்களுக்கு அவங்க எதிர்ப்பு தெரிவித்தாங்க, ஏன்னா என்னுடைய அனுமதி இல்லாமல் பண்ணக்கூடாதுன்னு பண்ணாங்க.
ம். ம்.
அவங்களை கூலாக்கணுங்கிறதுல போயிட்டு அடுத்த படத்தில் ஏதாச்சும் ஒரு சின்ன சீன் சொல் கொடுக்கலாம்.
Okay.
விஜயகாந்தோடைய பையன் வர்றார், இவரும் நம்ம கட்சியில் சேர்ந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப்பில் ஏதாச்சும் ஒரு சீன் வரலாம். சீன் தரலாம், ஒன்றும் கிடையாது. ஒரு ஒரு பெரிய ஹீரோ கூட ஒரு இப்போ ரஜினி நடிக்கும்போது கூட நண்பர்களாக தோழர்களாக ஒரு யாராவது ஒருத்தர் வருவாங்களோ அந்த மாதிரி சீன் கொடுத்தாலும் கொடுக்கலாம்.
Okay. Thank you for your patience sir. இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விக்கு எல்லாமே பொறுமையாக பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி சார்.